வணக்கம். முக்கிய செய்திகள்.
கடலில் குளித்த 2 மாணவர்கள் மாயம். சுற்றுலா வந்தபோது நிகழ்ந்த சோகம். மகாத்மா காந்தி நினைவு தினம். சிலைக்கு ஆளுநர் முதல்வர் மரியாதை. திமுக எம்எல்ஏ தலைமையில் சமூக அமைப்பினர் உண்ணாவிரதம். மாசடைந்து வரும் வேல்ராம்பேட் ஏரியை பாதுகாக்க வலியுறுத்தல். காரைக்காலில் கடலில் குளித்த சக கல்லூரி மாணவர்களை காப்பாற்ற சென்ற இருவர் மாயம். ஒரு பெண் உயிரிழப்பு. காரைக்காலில் சோகம். திருவையாறு தியாகராஜர் ஆராதனை விழாவையொட்டி தஞ்சை மாவட்டத்தில் இன்று உள்ளூர் விடுமுறை விடப்பட்ட நிலையில் கும்பகோணம் அரசு கலைக்கல்லூரியில் இறுதியாண்டு பயிலும் மாணவர்கள் 14 பேர் காரைக்கால் கடற்கரைக்கு சுற்றுலா வந்துள்ளனர். அப்போது தன்னுடன் வந்த சக மாணவிகள் 2 பேர் கடலில் குளித்துள்ளனர். அவர்கள் கடல் அலையில் அடித்து சென்றபோது அவர்களை காப்பாற்ற சென்ற 2 மாணவர்கள் கடல் அலையில் சிக்கி மாயமாகி உள்ளனர். இந்த நிலையில் கடலில் குளித்த பெண்கள் 2 பேர் மீட்கப்பட்டு அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் ஹேமமாலினி என்ற பெண் உயிரிழந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் ஒரு பெண் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இவர்களை காப்பாற்ற சென்று கடலில் மாயமாகி உள்ள அபிலேஷ், ஜெகதீஷ் ஆகிய 2 மாணவர்களை தேடும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. கடந்த 2004ஆம் ஆண்டு சுனாமிக்கு பிறகு காரைக்கால் கடலின் சீற்றம் முற்றிலும் மாறுபட்டுள்ளது. அதன் காரணமாக கடற்கரையில் ஆங்காங்கே கடலில் குளிப்பது ஆபத்தானது என்று மாவட்ட நிர்வாகம் மற்றும் காவல்துறையின் சார்பாக எச்சரிக்கை பலகை வைத்தும் அதை மீறி சுற்றுலா பயணிகள் காரைக்கால் கடற்கரையில் ஆபத்தை உணராமல் கடலில் குளித்து உயிரிழப்புகள் ஏற்படுவது வாடிக்கையாக உள்ளது. இதை தடுப்பதற்கு காரைக்கால் கடலோர காவல் நிலையத்தில் போதுமான காவலர்கள் இல்லாததும் ஒரு காரணமாகும். சுற்றுலா பயணிகள் கடலில் குளிப்பதை தடுக்கும் விதமாக காவல்துறை மட்டுமல்லாமல் நீச்சல் தெரிந்த மரைன் தன்னார்வலர்களை பணியில் அமர்த்தி காரைக்கால் கடலில் குளிப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது. புதுச்சேரியில் 25 ஆண்டு காலம் தனியார் பிடியில் சிக்கி தவிக்கும் வேல்ராம்பட்டு ஏரியை மீட்டு மீன்பிடி ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தி புதுச்சேரி திமுகவினர் மற்றும் சமூக ஆர்வலர்கள் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். புதுச்சேரியில் குடிநீர் மற்றும் விவசாய நிலங்களுக்கு ஆதாரமாக மாநிலம் முழுவதும் 84 ஏரிகள் உள்ளது. இதன் மூலம் புதுச்சேரி கிராமம் மற்றும் நகர பகுதியில் உள்ள மக்கள் மற்றும் விவசாயிகள் பயனடைந்து வருகின்றனர். ஆனால் சமீப காலமாக புதுச்சேரி நகரத்தின் குடிநீர் ஆதாரமாக திகழும் வேல்ராம்பட்டு ஏரி சில சமூக விரோதிகளால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு கடந்த 25 ஆண்டுகளுக்கு மேலாக தனியார் பிடியில் சிக்கி தவிக்கிறது.
இதனை மீட்க வேண்டும் என வலியுறுத்தி முதலியார்பேட்டை தொகுதி மக்கள் பல கட்ட போராட்டங்களையும் நடத்தி வந்தனர். ஆனால் அரசு இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்த நிலையில் கடந்த 25 ஆண்டு காலம் சமூக விரோதிகளின் கைகளில் சிக்கி தவிக்கும் ஏரியை மீட்க வேண்டும், மீன்பிடி ஒப்பந்தத்தை ரத்து செய்து குடிநீர் பயன்பாட்டுக்காக ஏரியை விட வேண்டும் என வலியுறுத்தி புதுச்சேரி மாநில திமுக மற்றும் சமூக ஆர்வலர்கள் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்போவதாக அறிவித்திருந்தனர். அதன்படி காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டம் கடலூர் புதுச்சேரி சாலை மரப்பாலம் சந்திப்பில் இன்று தொடங்கியது. தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் தலைமையில் நடைபெற்று வரும் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் புதுச்சேரி மாநில திமுக அமைப்பாளர் சிவா மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள், தொகுதி மக்கள், சமூக ஆர்வலர்கள் என 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் வேல்ராம்பட்டு ஏரியை உடனடியாக மீட்டு தனியாரிடம் சிக்கி தவிக்கும் வேல்ராம்பட்டு ஏரியை உடனடியாக மீட்க வேண்டும் என வலியுறுத்தி கண்டன கோஷங்களையும் எழுப்பினார்கள். இந்த போராட்டம் குறித்து தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் கூறும்போது, புதுச்சேரியின் மிகப்பெரிய குடிநீர் ஆதாரமாக விளங்கும் வேல்ராம்பட்டு தண்ணீர் கழிவுநீர் கலந்து மாசடைந்து உள்ளது. 25 ஆண்டுகள் தனிநபர் ஒருவர் ஆக்கிரமித்து வருவதால் குடிநீர் மாசடைந்து உள்ளது. மேலும் மீன்கள் வளர்த்து பிடிப்பதற்காக தண்ணீர் வீணாக்கப்படுகிறது. எனவே உடனடியாக முதலமைச்சர் தலையிட்டு தனியார் மீன்பிடி ஒப்பந்தத்தை ரத்து செய்து ஏரியை மீட்டெடுத்து மீன்பிடி ஒப்பந்தத்தை ரத்து செய்து குடிநீருக்கு பயன்படுத்த வேண்டும் என்று தெரிவித்தவர், இந்த கோரிக்கை நிறைவேறும் வரை தொடர் உண்ணாவிரத போராட்டம் தொடர்ந்து நடைபெறும் என்று எச்சரித்தார். திருப்பட்டினம் பட்டினச்சேரி மீனவர்கள் 3 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். காரைக்கால் மாவட்டம் திருப்பட்டினம் பகுதிக்குட்பட்ட பட்டினச்சேரி மீனவ கிராமத்தில் 3000த்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் 200க்கும் மேற்பட்ட ஃபைபர் படகுகளையும் 30க்கும் மேற்பட்ட விசை படகுகளையும் கொண்டு மீன்பிடி தொழில் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் அப்பகுதியில் மீன்பிடி தொழில் செய்வதற்கு ஏதுவாக திருமலைராஜன் ஆற்றின் முகத்துவாரத்தின் இருபுறமும் கற்களை கொட்டி சிறிய வகை மீன்பிடி துறைமுகம் அமைத்து தர வேண்டும். சுனாமியின் போது தொண்டு நிறுவனத்தின் மூலம் கட்டி முடிக்கப்பட்டு பல வருடங்களாக பயன்படுத்தப்படாமல் இருக்கும் ஐஸ் பிளண்டை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். 3000த்திற்கும் மேற்பட்டோர் வசிக்கும் இந்த கிராமத்தில் தண்ணீர் பற்றாக்குறை நீடிப்பதால் இதனை போக்க மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைத்து தர வேண்டும் என 3 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி திருப்பட்டினம் பட்டினச்சேரி மீனவர்கள் கடந்த 25ஆம் தேதி முதல் தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து பல்வேறு போராட்டங்களில் நடத்தி வந்த பட்டினச்சேரி மீனவர்கள் இதன் ஒரு பகுதியாக இன்று பட்டினச்சேரி மீனவர்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். உண்ணாவிரத போராட்டத்தினை தமிழ் மீனவர் விடுதலை வேங்கைகள் இயக்கத்தின் நிறுவன தலைவர் மங்கையர் செல்வன் துவக்கி வைத்தார். உண்ணாவிரத போராட்டத்தில் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள 11 மீனவ கிராமங்களை சேர்ந்த மீனவ பிரதிநிதிகள் மற்றும் பெண்கள் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை என்றால் மாவட்டத்தில் உள்ள 11 மீனவ கிராம மக்களை ஒன்று திரட்டி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் பட்டின மீனவர்கள் புதுச்சேரி அரசுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
திருமலைராஜன் ஆற்றிலே துறைமுகம் அமைக்க சொல்லி கடந்த ஏறக்குறைய 30 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த பகுதி மீனவர்கள் தொடர்ந்து அரசுக்கு கோரிக்கை வைத்த போதும் அரசு அந்த கோரிக்கையை இதுவரையில் நிறைவேற்றாமல் அந்த பகுதியிலே தொடர்ந்து மீனவர்கள் விபத்துக்குள்ளாகி பல மரணங்களை இதுவரையில் அவர்கள் சந்தித்து இருக்கிறார்கள். எனவே அந்த மரணங்களை தவிர்க்கும் பொருட்டும் 200க்கும் மேற்பட்ட ஃபைபர் படகுகளை பாதுகாப்பாக நிறுத்தி வைப்பதற்கும் திருமலைராஜன் ஆற்று பகுதியிலே ஒரு சிறிய துறைமுகத்தை அமைக்க வேண்டும் என்று இந்த உண்ணாநிலை அறப்போராட்டத்தின் மூலம் புதுவை அரசை நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
தேசத்தந்தை மகாத்மா காந்தியின் நினைவு நாளை ஒட்டி புதுச்சேரி அரசு சார்பில் அவரது சிலைக்கு துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், முதல்வர் ரங்கசாமி, அமைச்சர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுச்சேரி அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் தேசத்தந்தை மகாத்மா காந்தி நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்பட்டது. நினைவு நாளையொட்டி கடற்கரை சாலையில் உள்ள அவரது சிலைக்கு அரசு சார்பில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், முதல்வர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேலு, அமைச்சர்கள் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன், ஜெயக்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் மாலை அணிவித்து மலர் தூவியும் மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து 2 நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. மேலும் தேசபக்தி பாடல்களும் இசைக்கப்பட்டது. இதில் தலைமை செயலர் ராஜீவ் வர்மா, டிஜிபி ஸ்ரீனிவாஸ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்தால் நாட்டிற்கு நல்லது, செலவு மிச்சமாகும். ஆனால் மத்திய அரசு ஒரே ஆண்டில் டிஸ்மிஸ் ஆவது போன்ற பல குறைபாடுகள் உள்ளதாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். திண்டிவனத்தில் உள்ள தைலாபுரத்தில் பாமகவின் 2024-25 ஆண்டிற்கான வேளாண் நிதி நிலைநிழல் அறிக்கையை பாமக நிறுவனர் ராமதாஸ், அதன் தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டனர். அதன் பின் பேட்டியளித்த பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், தமிழக அரசு வேளாண் துறைக்கு கூடுதலாக நிதி ஒதுக்க வேண்டும் என்றும், கடந்த ஆண்டு தமிழக அரசு 14,000 கோடி வேளாண் பட்ஜெட்டிற்கு ஒதுக்கியதை முழுமையாக செலவிடவில்லை என்றும், வறுமை ஒழிப்புக்காக வேளாண் நிழல் நிதி நிலை அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். வரக்கூடிய காலங்கள் சோதனையான காலங்களாக இருக்கும். காலநிலை மாற்றத்தின் தாக்கம் வரும் தலைமுறையை அதிகமாக தாக்கக்கூடும் என்பதால் அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் எனவும், வேளாண் நில பயன்பாடு 30 விழுக்காடு குறைந்துள்ளதால் ரியல் எஸ்டேட் துறையினால் பஞ்சம் ஏற்படக்கூடிய சூழல் வரும் காலங்களில் ஏற்படும் என கூறினார். வேளாண் துறைக்கு பயிர் காப்பீடு திட்டம், தனி பாசன ஆணையம் ஏற்படுத்த வேண்டும் என்றும், காவிரி குண்டாறு திட்டத்திற்கு 14,000 கோடி ஒதுக்கப்படும் என அறிவிப்பாகவே மட்டுமே இருப்பதாகவும், நீர்ப்பாசனத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து வேளாண் பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என வலியுறுத்தினார்.
தமிழகத்தில் நெல் கொள்முதல் நிலையங்கள் போதுமானதாக இல்லை என்றும், நில ஒருங்கிணைப்பு சட்டத்தை திரும்ப பெற வேண்டும், இது ஒரு மோசடி சட்டம், நீர்நிலைகளை ஆக்கிரமிப்பு செய்கிற சட்டம் என்றும், NLC பயன்பாடு பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதால் இதற்கு பிறகு NLC தமிழ்நாட்டிற்கு தேவையில்லை, சூரிய காற்றாலைகள் மூலம் புதுப்பிக்கத்தக்க மின்சாரத்தை எடுத்து பயன்படுத்தலாம், கொள்கை ரீதியில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி பயன்பாட்டிற்கு ஏற்றுக்கொண்டு செயல்படுத்த ஒன்றிய அரசும் தமிழக அரசும் மறுத்து வருவதாகவும், விளைநிலங்களை கையகப்படுத்துதல் கூடாது என அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். மத்திய அரசு மானியங்களில் பயனாளிகள் 80 லட்சமாக இருந்தது 30% குறைந்துள்ளதாகவும், தென்னை மரங்களில் நீரா இறக்கி பதப்படுத்தி விற்பனைக்கு கொண்டு வர வேண்டும், வெள்ள பாதிப்பு வறட்சி பாதிப்பிற்கு ஆணையம் உருவாக்க வேண்டும், 10,000 கோடி ரூபாயில் நொய்யல் ஆற்றினை மீட்டெடுக்க வேண்டும் தெரிவித்துள்ளார். நாங்க எதுவுமே நகைச்சுவையாக சொல்ல மாட்டோம். கோயம்பேட்டில் பசுமை பூங்கா அமைக்க வேண்டும் என்றும், வேறு ஏதாவது அமைத்தால் எதிர்ப்போம் என்றும், ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்தால் நாட்டிற்கு நல்லது, செலவு மிச்சமாகும், இதில் அம்சங்கள் நிறைய இருக்கு, ஆனால் மத்திய அரசு ஒரே ஆண்டில் டிஸ்மிஸ் ஆனால் அடுத்து என்ன நிலைப்பாடு என என்பது போன்ற பல குறைபாடுகள் உள்ளதாக கூறினார். புதுச்சேரி காந்தி வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வரசித்தி விநாயகர் ஆலயத்தில் சங்கடகர சதுர்த்தியை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. முழு முதற்கடவுள் விநாயக பெருமானை தேய்பிறை சதுர்த்தியில் வழிபாடு செய்வது மிக பெரும் நற்பலன்களை தரக்கூடியது. சங்கடம் என்றால் இக்கட்டு, தொல்லைகள், கஷ்டங்கள், தடைகள் என்று அர்த்தம். ஹர என்றால் நீக்குவது என்று பொருள். பௌர்ணமிக்கு அடுத்ததாக வரும் சதுர்த்தி திதியே சங்கடகர சதுர்த்தி ஆகும். இதனையொட்டி புதுச்சேரி காந்தி வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வரசித்தி விநாயகர் ஆலயத்தில் சங்கடகர சதுர்த்தி அனுசரிக்கப்பட்டது. பால், தயிர், பழங்கள், தேன், இளநீர், சந்தனம், திருநீறு, பன்னீர் உள்ளிட்ட திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு மலர்களால் வரசித்தி விநாயகர் அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து விநாயகர் அவல் பாடி பக்தர்கள் பிரசாதம் பெற்று விநாயகரை வழிபட்டு சென்றனர். தொகுதி வளர்ச்சி பணிகள் குறித்து பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளரிடம் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா ஆலோசனை நடத்தினார். வில்லியனூர் தொகுதி வளர்ச்சிப் பணிகள் குறித்து பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளரிடம் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகத்தில் தலைமை பொறியாளர் வீரசெல்வத்தை சந்தித்து பேசினார்.
அப்போது வில்லியனூர் தொகுதியில் பொதுப்பணித்துறை மூலம் மேற்கொள்ளப்படும் தேசிய நெடுஞ்சாலை மற்றும் உள்ளூர் சாலைகள் மேம்படுத்தும் பணி, குடிநீர் குழாய் அமைக்கும் பணி, கழிவுநீர் வாய்க்கால் தூர்வாருதல் மற்றும் பாசன வாய்க்கால்களான கருப்பட்டி வாய்க்கால் மற்றும் பாலாஜி நகர் வாய்க்கால், காந்திஜி பள்ளி, பெரியபேட் வாய்க்கால் கட்டுமான பணி என தொகுதியில் நடைபெறும் பணிகள் மற்றும் கஸ்தூரிபாய் திருமண மண்டபம் கட்டுமான பணி, AFD திட்டத்தில் புதிய குடிநீர் திட்டம், முகமதியா பள்ளிவாசல் பகுதியில் புதிய சாலைகள் அமைத்தல், உத்தரவாகினிபேட், மாதா கோவில் தெரு உள்ளிட்ட பகுதிகளில் சாலைகள் மேம்படுத்துவது உள்ளிட்ட வளர்ச்சிப் பணிகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. பின்னர் வில்லியனூர் தொகுதியில் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பணிகளை விரைவாகவும் தரமாகவும் முடிக்க வேண்டும், செய்ய வேண்டிய பணிகளுக்கு காலத்தோடு டெண்டர் விட்டு பணிகளை தொடங்க வேண்டும் என்று அதிகாரிகளை எதிர்க்கட்சித் தலைவர் கேட்டுக்கொண்டார். இந்த கூட்டத்தில் முதலியார்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சம்பத், பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர்கள் நெடுஞ்சாலை பிரிவு பாலசுப்ரமணியன், நீர்ப்பாசன கோட்டம் ராதாகிருஷ்ணன், கட்டிடம் மற்றும் சாலைகள் வடக்கு பிரிவு சுந்தர்ராஜன், மத்திய கோட்டம் திருஞானம், குடிநீர் பிரிவு உமாபதி, உதவி பொறியாளர் மோகன்ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி கதிர்காமம் தொகுதியில் குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய் மற்றும் விடுபட்டவர்களுக்கு முதியோர் பென்ஷன் பெறுவதற்கான அடையாள அட்டையை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். புதுச்சேரி அரசு சார்பில் மகளிருக்கு 1000 ரூபாய் மாத உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டம் கதிர்காமம் தொகுதியில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதில் விடுபட்டு போனவர்களுக்கு அடையாள அட்டை வழங்கும் நிகழ்வு நேற்று முருகன் அடிகளார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கதிர்காமம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் KSP Ramesh தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய் திட்டம், விடுபட்டவர்களுக்கு பென்ஷன், முதிர் கன்னிகள் உள்ளிட்ட 350க்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு அடையாள அட்டைகள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி பயனாளிகளுக்கு திட்டத்திற்கான அடையாள அட்டையுடன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இலவசமாக குடையும் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தொகுதியை சேர்ந்த ஏராளமான முக்கிய பிரமுகர்கள், NR Congress நிர்வாகிகள், பெண்கள், ஆண்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் உயர்நீதிமன்ற உத்தரவின்படி சேவல் சண்டை பந்தயம் நடத்த அரசு அனுமதி அளிக்க வேண்டும் என்று சண்டைக்கோழி வளர்ப்பவர்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழர்களின் வீரத்தை பறைசாற்றும் வகையில் பாரம்பரிய விளையாட்டுகளான ஜல்லிக்கட்டு, சேவல் சண்டை, சிலம்பம் மற்றும் கிடா சண்டை பாரம்பரியமாக நடத்தப்பட்டு வருகிறது. தமிழர்களின் இந்த விளையாட்டுகள் இன்றளவும் அடுத்த சந்ததிக்கு கொண்டு செல்லும் வகையில் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் நடைபெற்று வருகிறது. ஆனால் இந்த 4 விளையாட்டுகளுமே புதுச்சேரியில் நடத்தப்படவில்லை. மேலும் சேவல் சண்டை நடத்துவதற்கு உயர்நீதிமன்றம் ஆணை பிறப்பித்தும் புதுச்சேரியில் சேவல் சண்டை பந்தயம் நடத்த அரசு அனுமதி மறுக்கிறது. இந்த நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த சண்டை சேவல் வளர்ப்பவர்களின் ஒருங்கிணைப்பாளர் சின்னத்தம்பி கூறும்போது, சேவல் சண்டை பந்தயம் நாடு முழுவதும் 15 மாநிலங்களிலும் தமிழகத்தின் 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்களிலும் நீதிமன்ற உத்தரவின்படி நடத்தப்பட்டு வருகிறது. ஆனால் புதுச்சேரியில் நீதிமன்ற உத்தரவை மதிக்காமல் அதிகாரிகளும் அரசும் புதுச்சேரியில் சேவல் சண்டை பந்தயம் நடத்த அனுமதி வழங்க மறுக்கிறது. சண்டை கோழிகளை பார்த்தாலே புதுச்சேரி போலீசார் அதனை பறிமுதல் செய்து தேவையில்லாமல் சண்டைக்கோழி வளர்ப்பவர்கள் மீது வழக்குகளை பதிவு செய்கிறார்கள். இது கண்டனத்திற்குரியது. சமீபத்தில் திருவள்ளூர் மாவட்டம் தங்காநல்லூரில் நடைபெற்ற சேவல் சண்டை பந்தயத்தில் புதுச்சேரியிலிருந்து தனது தலைமையில் 400 பேர் பங்கேற்றதாகவும் 27, 28 ஆகிய 2 நாள் நடைபெற்ற இந்த போட்டியில் 100 சேவல்கள் வெற்றி பெற்று பல்வேறு கோப்புகளையும் வென்று புதுச்சேரிக்கு பெருமை சேர்த்ததாக தெரிவித்தார். எனவே நீதிமன்ற ஆணைப்படி தமிழகத்தில் சேவல் சண்டை பந்தயம் அனுமதிப்பது போன்று புதுச்சேரியிலும் அனுமதிக்க வேண்டும் என்று சின்னத்தம்பி கோரிக்கை விடுத்தார். பேட்டியின் போது நிர்வாகிகள் பிரகாஷ், ரமணா, வழக்கறிஞர் திலீப், சவுந்தர், கார்த்தி, கதிர், சுகு ஆகியோர் உடனிருந்தனர். திண்டிவனம் அடுத்த தீவனூர் சுயம்பு பொய்யாமொழி விநாயகர் கோவிலில் தை மாத சங்கடகர சதுர்த்தியை முன்னிட்டு ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த தீவனூர் ஸ்ரீ சுயம்பு பொய்யாமொழி விநாயகர் கோவிலில் தை மாத சங்கடகர சதுர்த்தியை முன்னிட்டு யாகசாலை வேள்வியும் தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட 108 சங்குகள் மற்றும் கலசங்கள் கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து அந்த கலச நீரால் மூலவருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட உற்சவர் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பின்னர் உற்சவர் கோவில் உட்பிரகாரம் வலம் வரும் நிகழ்ச்சியை தொடர்ந்து ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அன்னம் மகளிர் நல்வாழ்வு சங்கம் மற்றும் ஜகம் கல்வி அறக்கட்டளை சார்பில் குடியரசு தின விழா பரிசளிப்பு நிகழ்ச்சி அமைச்சர் நமச்சிவாயம் பங்கேற்று பரிசுகளை வழங்கி பாராட்டினார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கொம்பாக்கம் துர்கா நகரில் குடியரசு தின விழாவை முன்னிட்டு பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் கோல போட்டி, ஓவிய போட்டி, ஓட்டப்பந்தயம், இசை நாற்காலி, கயிறு இழுத்தல், மட்டைப்பந்து, கைப்பந்தாட்டம், சமையல், கபடி, கொக்கோ, நடனம், பேச்சு போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் கடந்த 3 நாட்களாக நடைபெற்று வந்தது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் கொம்பாக்கம் திருச்சிலம்பாட்ட குழுவினர் சிலம்பம் பயிற்சி செய்து காட்டினர். முருங்கப்பாக்கம் சத்ரியா அகாடமி மலர்கம்பம் நிகழ்ச்சி மாஸ்டர் கணேஷ் தலைமையில் நடத்தப்பட்டது. மேலும் கலை சுடர்மணி டிடி சம்பந்தமூர்த்தி குழுவினரின் தேர்தல் விழிப்புணர்வு மற்றும் ஆன்லைன் மோசடி குறித்த நாடகம் நடைபெற்றது. முன்னதாக நிகழ்ச்சியின் தொடக்க விழாவில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எம்எல்ஏ கலந்து கொண்டு போட்டியினை துவக்கி வைத்தார்.
இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி போட்டிகளில் பங்கேற்று வெற்றி பெற்ற அனைவருக்கும் பரிசுகளை வழங்கி பாராட்டி பேசினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அன்னம் மகளிர் நல்வாழ்வு சங்கம், ஜெகம் கல்வி அறக்கட்டளை மற்றும் துர்கா நகர் செட்டிக்களம் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். சேதராப்பட்டு தொழிற்பேட்டையில் உள்ள பன்னாட்டு தொழிற்சாலை சிறைக்குள் உள்ள பெயர் பலகை கொடிக்கம்பங்களை அனைத்து தொழிலாளர்கள் மீட்டெடுக்க வேண்டும் என தொழிற்சங்கங்களின் ஒருங்கிணைப்பு நிர்வாகி ரமேஷ் தெரிவித்துள்ளார். சேதராப்பட்டு தொழிற்பேட்டை பன்னாட்டு நிறுவனமான ஈட்டன் தொழிற்சாலையில் தொழிற்சங்கத்தின் பெயர் பலகை கொடிக்கம்பங்கள் அனைத்தும் தொழிற்சாலை சிறைக்குள் வைக்கப்பட்டிருக்கும் சூழலில் உள்ளது. தொழிலாளர்கள், தொழிற்சங்க நிர்வாகிகள் அனைவரும் விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டும். உரிமைக்கான போராட்ட களத்தினை வலிமைப்படுத்த வேண்டும். பன்னாட்டு நிறுவனங்கள் தொழிலாளர்கள் தொழிற்சங்கங்களின் செயல்பாடுகளுக்கு தொழிற்சாலைக்குள்ளே தொழிற்சங்க அலுவலகத்தினை ஏற்படுத்தி தர வேண்டும். தொழிலாளர்கள் தொழிற்சங்க தலைவர்கள் அனைவரும் ஒன்றுபட்டு பன்னாட்டு தொழிற்சாலையில் சிறை வைக்கப்பட்டுள்ள தொழிற்சங்கத்தின் பெயர் பலகை கொடிக்கம்பங்கள் மீட்டெடுக்கப்பட்டு நம் உரிமைகளை பாதுகாக்கப்பட வேண்டும் என சேதராப்பட்டு தொழிற்பேட்டை அனைத்து தொழிலாளர்கள் தொழிற்சங்கங்களின் ஒருங்கிணைப்பு சார்பாக கேட்டுக்கொள்கிறேன் என ரமேஷ் தெரிவித்துள்ளார். உழவர்கரை ஸ்ரீ எல்லை மாரியம்மன் ஆலய 4ஆம் ஆண்டு கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு 500க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு ஆதி திராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் அன்னதானம் வழங்கினார். புதுச்சேரி உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட ஸ்ரீ எல்லையம்மன் ஆலய 4ஆம் ஆண்டு கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனையொட்டி காலை முதல் அம்மனுக்கு பல்வேறு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு ஆராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் ஏற்பாட்டில் தொடர்ந்து 3வது ஆண்டாக அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக ஆதி திராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து பொதுமக்களுக்கு அறுசுவை உணவு வழங்கினார். முன்னதாக ஆதி திராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவனுக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் பூரண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். மகாத்மா காந்தி நினைவு நாளை ஒட்டி திருப்பட்டினம் காந்தி பூங்காவில் உள்ள மகாத்மா காந்தியின் திருவுருவ சிலைக்கு காங்கிரஸ் கட்சி சார்பில் மலர் தூவி அஞ்சலி. இந்திய விடுதலைக்காக ஆங்கிலேயர்களை எதிர்த்து அறவழியில் போராட்டம் நடத்திய மகாத்மா காந்தி நினைவு நாள் இன்று நாடு முழுவதும் அனுசரிக்கப்படுகிறது. மகாத்மா காந்தி நினைவு நாளை ஒட்டி காரைக்கால் மாவட்டம் திருப்பட்டினம் பகுதியில் உள்ள காந்தி பூங்காவில் அமைந்துள்ள மகாத்மா காந்தியின் திருவுருவ சிலைக்கு காரைக்கால் மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் சுப்பிரமணியன், மாவட்ட தலைவர் சந்திரமோகன், நிரவி வட்டார காங்கிரஸ் தலைவர் முரளி, திருப்பட்டினம் வட்டார காங்கிரஸ் தலைவர் காதர் மைதீன் உள்ளிட்ட ஏராளமான காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டு மகாத்மா காந்தியின் திருவுருவ சிலைக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர்.
பொதுப்பணித்துறையில் பணியாற்றும் 3 உதவி பொறியாளர்களுக்கு செயற்பொறியாளர்களாக பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ள நிலையில் அதற்கான ஆணையை முதல்வர் ரங்கசாமி வழங்கினார். புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறையில் 3 உதவி பொறியாளர்களுக்கு செயற்பொறியாளராக பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளது. இதற்கான ஆணையினை முதலமைச்சர் ரங்கசாமி அலுவலகத்தில் வழங்கினார். அப்போது சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், செயற்பொறியாளர் பாலசுப்ரமணியன் ஆகியோர் உடனிருந்தனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
கடலில் குளித்த 2 மாணவர்கள் மாயம். சுற்றுலா வந்தபோது நிகழ்ந்த சோகம். மகாத்மா காந்தி நினைவு தினம் சிலைக்கு ஆளுநர் முதல்வர் மரியாதை. திமுக எம்எல்ஏ தலைமையில் சமூக அமைப்பினர் உண்ணாவிரதம். மாசடைந்து வரும் வேல்ராம்பேட் ஏரியை பாதுகாக்க வலியுறுத்தல். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.